ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நான் நண்டு க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். வயல் நண்டு தண்ணி இல்லாமல் இருந்தால் பிடிக்க முடியாது.
ஐயோ கடிக்க போகுதுங்க, பார்த்து பிடிங்க.
அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக
இப்போ நான் ஈஸியாக பிடிக்கலாம். அங்கே பாருங்கள், வந்துருச்சு பார்த்தீங்களா? பிடிச்சிட்டு நண்டை பிடிச்சிட்டு இந்த கால் இருக்குது பாருங்கள், இந்த காலை அப்படியே என்ன பண்ணணும், அப்படி ரெண்டையும் சேர்த்து வச்சிடணும். வச்சுட்டு இப்படி பிடிச்சிடணும். இப்படி பிடிச்சிட்டா லாக் ஆகிடுது. இப்போ என்ன பண்ணணும், இந்த பாருங்க, இந்த சின்ன கால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன கால்லாம் உடைக்கணும் ஒன்று ஒன்றா. ஆஹா வேணாம் வேணாம். இந்த பாருங்க, சின்ன சின்ன காலெல்லாம் உடச்சிடணும். இந்த உடச்சிட்டோமா, உடச்சிட்டோம்னா இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. கையில் கொடுத்துடக்கூடாது, கையில் கொடுத்துட்டா சோலி முடிஞ்சிடும். இந்த பாருங்க, அதெல்லாம் வந்து இந்த பாருங்க இதெல்லாம் சேறு இருக்கும், இதெல்லாம் எடுத்துடுறோம். இது பாருங்க, இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறது பாருங்க, உடைக்கிறோம் பாருங்க. இப்படி காமி.
அங்கே காமிச்சா உன் காலு தொடலாம் தெரியும்.
ம் இந்த பாருங்க, சூப்பர் நண்டு. இந்த பாருங்க, இந்த ஓடெல்லாம் சிலவங்க சாப்பிடுவாங்க. பாருங்க,
இது கட் வீடியோவா பெரிய வீடியோவா?
கட் பண்ணிவிடுவேன் பார்த்தீங்களா?
இங்க இருந்து ஆடிட்டு போற.
பாருங்க, இந்த அசடு, இந்த அசடு தான், இந்த அசடெல்லாம் எடுத்துடணும். இந்த அசடு இந்த இருக்குது பார்த்தீங்க, இந்த அசடு இதெல்லாம் எடுத்துடணும். நாங்கள் சரசரன்னு நண்டு ஆய்வோம், இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு நண்டை ஆஞ்சி காட்டுறதுக்காக வேண்டி உள்ள வீடியோ. கையை கொடுத்துடக்கூடாது, கையை கொடுத்துட்டா சோலி முடிஞ்சிருங்க பாருங்க. பார்த்தீங்களா? இந்த அசடெல்லாம் எடுத்துடணும். அவ்வளோதான், எடுத்துட்டோமா? இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து தொப்புன்னு சொல்லுவாங்க. இந்த தொப்புல இப்படி எடுத்துடணும். முடிஞ்சா இப்போ நண்டு கழுவியாச்சு, சூப்பர். அதுக்கப்புறம் நண்டை வந்து சேரெலாம் இல்லாமல் இப்போ நண்டு அலசி வச்சுங்க பாருங்கள்.
ஃப்ரெண்டுக்கு
ஒன்றுமே இல்லை பாருங்கள். இப்போ அசடெல்லாம் முடிச்சாச்சா? நண்டை கழுவிட்டு பாருங்க, ஒரு தண்ணியில் நல்லா கழுவிட்டு சேரெலாம் போட்டு வேண்டியதான்.
புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க.
இது தனித்தனியாக உடச்சும் போடலாம், காலை உடச்சும் போடலாம், உடைக்காம போடலாம். இங்கே பாருங்க,
ம் முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுங்க.
இங்கே பாருங்க. அடுத்து குஞ்சு உள்ள நண்டு. இங்கே பாருங்க, குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து உடைக்க தேவையில்லை, இது மட்டும் இருக்கட்டும். இங்கே பாருங்க, இது பொன் நண்டு. அது வந்து சின்ன தொப்புள் உள்ளது கிடா நண்டு, இது வந்து பொன் நண்டு. இங்கே பாருங்க, டக்கு டக்குன்னு உடையுது பாருங்க. இங்கே பாருங்க, கையை கொடுத்துடக்கூடாது. இந்த பாருங்க, இதை என்ன பண்ணும், கொழுப்போடு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த சைடெலாம் இருந்ததுன்னா அருமையாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா?
இந்த நண்டோட பல்லு அது.
கையை வச்சு மூடி.
பாருங்க, ம் பாருங்க, இந்த இதெல்லாம் எடுத்துடணும். இது நண்டு ஆயிரது. நண்டை இப்போ தான் க்ளீன் பண்ணுறது. பாருங்க, இதெல்லாம் வந்து இதோடய போட்டுடலாம். ஏன்னா இது வந்து சாப்பிடுவாங்க குஞ்சு. ஓகேவா?
எங்க ஆஞ்ச பிறகு காலை ஆடுது பாருங்க. கையையே வச்சிடாதீங்க, கடிச்சு போடும்.
இது பாருங்க, இதுவும் குஞ்சு தான்.
எப்படி துடிக்குது பாருங்க.
இந்த பாருங்க, குஞ்சு நண்டு செம்மையாக இருக்கும். இந்த பாருங்க, குழம்பு கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்ட பிறகு தான் என்ன பண்ணணும், நீங்கள் நண்டை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அங்கே குழம்பு கொதித்து வர்றதுக்கும் நண்டு போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொ முன்னாடியே நண்டை ஆரம்பிச்சு ஆஞ்சிட்டிங்கன்னா, க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நண்டு கவுச்சி அடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்சு போச்சு. அருமையாக அலசி வச்சிங்களா? முடிஞ்சு, அவ்வளோதான், முடிஞ்சு. ம், thank you.